ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா 2025க்கான தையல் கூலி வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தைக்கிறவங்க எவ்வளோ வாங்கலாம், கடையில் தைக்கிறவங்க எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நான் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புடவையில் ஆரம்பித்து புடவை, அப்புறம் nighty, readymade churidar, uniform, coat uniform, model blouse, lining blouse, அப்புறம் ஆரி ஒர்க் ப்ளவுஸுன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்குது. எல்லாத்தினுடைய தனித்தனியாகவும் நான் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வீடியோ இது, ஓகேவா? ஃபுல் டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். வீட்டுக்கும் போட்டிருக்கேன், கடைக்கும் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு ரெண்டுமே அனுபவம் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 வருஷம் கடை வச்சுட்டு இருந்தோம். இப்போ உடம்பு முடியாதனால நம்ம கடை காலி பண்ணிட்டோம் இல்லைங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கடையினுடைய ரேட்டும் நான் போட்டிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புடவையிலேருந்து ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு புடவை ஓரம், சரிங்களா? ஃபஸ்ட்டு புடவை ஓரம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தைக்கிறவங்களா இருந்தால் 20 ரூபாய் வாங்கலாம். நான் இப்போ வரைக்கும் 20 ரூபாய் தான் வாங்குறேன். 30 ரூபாய். புடவைக்கு சுங்கு போடுறோம் இல்லைங்களா? அந்த சுங்குனா என்னென்னா நம்மளே அதை வாரி விட்டு நூல் மாதிரி எடுத்து விட்டு சுங்கு போட்டு தருவோம் இல்லைங்களா? அது ரொம்பவே கஷ்டம்தான். ஆனால் அதுக்கு வந்து அந்தளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதுக்கு 60 ரூபாய் வாங்கலாம், சரிங்களா? அதுக்கு வந்து ஒருத்தவங்க கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு மட்டும் ஆள் இருந்தாங்க. அப்படி பிடிக்க ஆள் இல்லைனா கூட நீங்கள் ஒரு டேபிள் மேலேயோ கட்டில் மேலேயோ போட்டுட்டு தண்ணி கேன் எடுத்து ஒரு அரை கேனாக இருக்கும்ல தண்ணி கேன், பெரிய கேன், அதை எடுத்து கூட நீங்கள் ஸ்ட்ரிப்புக்கு அது மேலே வச்சுட்டு நீங்கள் அப்படியே முடி டக் டக்குன்னு போட்டுன்னு வந்து நேர்க்கலாம். நான் அப்படிலாம் செய்வேன். டேபிளில் போட்டுட்டு புடவைய வாரிட்டு அதுக்கப்புறம் அது மேலே தூக்கி தண்ணி கேனை வச்சுருவேன். அரை கேன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்மளால் தூக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தூக்கி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுக்கலாம். அதே கடையாக இருந்துச்சுனாக்கா 80 ரூபா 100 ரூபா வரைக்கும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது புடவையில ரெடிமேட் சுங்கு. இப்போ ரெடிமேட் சுங்கு விற்கிது பார்த்துருக்கீங்களா? கல்லுலாம் வச்சுருக்கோம், அதுலேயே நல்லா நீட்டாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் தச்சு நீங்கள் அந்த சுங்கு வச்சிங்கன்னா 50 ரூபா வாங்கிக்கோங்க. வெறும் ஓரம் தச்ச புடவையில் அந்த சுங்கு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க, ஏன்னா அதனுடைய விலையே 70 ரூபா, சரிங்களா? அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை தச்சு மட்டும் கொடுக்கறதுக்கு, நான் இப்போ இதில் வந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தையல் கூலி மட்டும் தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குற பொருளுக்கான நான் விலை போடலை. ஏன்னா ஒரு நாட்டு மணி இருக்கும், 40 ரூபாயில் இருக்குது, 80 ரூபாயில் இருக்குது, 100 ரூபாயில் இருக்குது, 150 ரூபாயில் இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து இதில் கரெக்டாக போட முடியாது இல்லையா? அதனால் எதனுடைய மெட்டீரியலோட ரேட்டை நான் போடல. தையல் கூலி நம்ம எவ்வளோ வாங்கலாம், வீடாக இருந்தால் எவ்வளோ வாங்கலாம், கடையாக இருந்தால் எவ்வளோ வாங்கலாம், அதில் நம்ம அந்த மெட்டீரியல்லாம் வாங்கி வச்சு தைச்சாலும் நம்ம எவ்வளோ வாங்கலாம்னு சொல்லி தான் நான் இப்போ இதில் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாமா? அந்த ரெடிமேட் சுங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபாய் 80 ரூபா விற்கிது. அதை நீங்கள் வெறும் ஓரம் அடித்த சாரியில் தச்சு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னா 20 ரூபா வாங்கலாம். கடையாக இருந்தால் 30 ரூபா வாங்கலாம். அப்புறம் புடவை ஃபால்ஸ் வைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. நல்லா நீட்டாக வைக்கணும், அது ஃபுல் அண்ட் ஃபுல் வைக்கணும். ஃபால்ஸே 20 ரூபா விலை. ஃபால்ஸை நம்ம வாங்கி வைக்கிறதுக்காக 100 ரூபா வாங்கலாம். நம்ம வச்சு மட்டும் கொடுத்தா 80 ரூபா வாங்கலாம். இதுவுமே வீட்டுக்கு தான், புரியுதுங்களா? இது மாதிரி வீட்டுக்கு தான். நீங்கள் வந்து அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா கடைக்கு நான் 100 ரூபா வாங்குங்க, நீங்களே வாங்கி வச்சா 120 ரூபா வாங்குங்க.
நான் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன் பாருங்களேன். பிகினர்ஸ்க்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு 10 ரூபா கம்மியாகவே வாங்கிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டாண்ட தைக்கிறாங்களோ இல்லை கடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கடை வைக்கும் போதே அதுதான் பண்ணேன். நம்ம பக்கத்தில் இருக்கோம் இல்லைங்களா கடைங்க, அதெல்லாம் விட நான் ஒரு 20 ரூபா கம்மியாகவே வாங்கினேன். ப்ளவுஸுக்கு எல்லா வேலைக்குமே நான் ஸ்டார்டிங்கில் இல்லை, முடிக்கிற வரைக்குமே நான் கம்மியாக தான் வாங்கினேன். அது எங்கள் அந்த ஏரியா ஆளுங்களுக்கு தெரியும், அவங்களுமே இப்போ சேனலில் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம கம்மியாக வாங்கினா நம்மளுக்கு வேலையும் இருக்கும் ஒன்று தெரில, எனக்கு வந்து அந்த அளவுக்கு கட்டண்டட்டாக கேட்க மனசு வராது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து உங்களுக்கான தையல் கூலியை வந்து நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எது சரின்னு படுதோ நீங்கள் வந்து தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா நம்மளும் இன்றைக்கெல்லாம் கஷ்டப்பட்டு முதுகு வலிக்க கால் வலிக்க உட்காந்து தைக்கிறோம் இல்லைங்களா, நமக்கான தையல் கூலி நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். புடவைக்கு ஃபால்ஸ் வரைக்கும் சொல்லிட்டேன்னா, நைட்டி மேல் தையலுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நார்மலாக நைட்டியே நம்ம சுற்றி கைக்கும் சைடுக்கும் தையல் ஒரு ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுத்தோன்னா கடையோ வீடோ 30 ரூபா வாங்கிக்கலாம். நீங்கள் வீட்டில் தைச்சா கூட சரி, கம்மி பண்ணாதீங்க, 30 ரூபா வாங்கிக்கலாம். அதே நைட்டியில் கை கட் பண்ணி பாட்டம் கட் பண்ணி தைக்கணும். இப்போ வந்து அவங்களுக்கு எக்ஸல் தான் இருக்கும், அவங்க XXL nightie எடுத்துன்னு வந்துருப்பாங்க, அதை வெட்டி தைச்சி கொடுக்க சொல்லுவாங்க இல்லையா. அந்த நைட்டிக்கு கையும் நீங்கள் கட் பண்ணி மடித்து தைக்கணும், பாட்டமும் மடித்து தைக்கணும், சைடு தையல் போடணும், ஆமுல் தையல் போடணும். இது அவ்வளோ வேலை இருக்குது. ஸோ நம்ம வந்து வீடாக இருந்தால் 50 ரூபா வாங்கிக்கலாம், கடையாக இருந்தால் 60 ரூபா வாங்கிக்கலாம். சரியா? அடுத்தது ரெடிமேடு டாப்பு. சரிங்களா? ரெடிமேட் டாப் வந்து வெறும் மேல் தையல், சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குக்கா, நீங்கள் வெறும் மேல் தையல் போட்டு கொடுத்தா மட்டும் போதும். சுற்றி மேல் தையல், அதாவது கை ரோலிங்க்கு எப்போவுமே போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கையினுடைய ரோலிங் இருக்குல்ல அந்த ஆமுல், அதுக்கு தையல் போட்டுருங்க. ஏன்னா அது வந்து ஸ்லீவ் கிட்ட வரது, இழுத்து போட்டாங்கன்னா பிச்சுக்கும். மேல் தையல் போட்டிங்கன்னா கட்டாயம் ஆமுல் தையல் போடுங்க, சைடு தையல் போடுங்க. சரியா? ஆமுல் தையல் நிறைய பேர் போட மாட்டேங்கிறாங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன் ஆமுல் தையல் கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா அவங்க 2 தடவை போட்டதும் பிச்சுக்கிச்சு அப்படின்னா திரும்ப நம்மக்கிட்ட மேல் தையல் போட வரமாட்டாங்க. நம்ம கஸ்டமர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். சரியா? நம்மளுக்கு துணி, அதாவது நம்ம வாங்குற காசை காட்டிலும் கஸ்டமருடைய சாக்ரிஃபைஸ், அதாவது அவங்க வந்து துணி இங்கே தைச்சா நல்லாயிருக்கும், துணி இங்கே தைச்சா உழைக்கும், தையெல்லாம் விட்டு போகாது, தையெல்லாம் பிச்சுக்காது, இங்கே தைச்சா துணி நல்லாயிருக்கும், நம்மளை தேடி வரணும். அது வந்து 5 ரூபா இருந்தாலும் அது காலம் ஃபுல்லாக நம்மளுக்கு நிலச்சி வரும். ஒரு டைமுக்கு 50 ரூபா வாங்கிட்டு நம்ம சரியாக தச்சு கொடுக்கலன்னா அடுத்த முறை வரமாட்டாங்க, அவங்க வேறு இடத்த தேடி போயிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நான் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சரியா? இதுதான் என்னுடைய வேலையினுடைய சக்ஸஸ். நான் இப்போ எந்த மூலையில் இருந்தாலும் என்னை தேடின்னு வராங்க, எப்படியோ என்னை தேடி கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. என்னால் தைக்க முடியலன்னு தான் நான் வேண்டான்னு சொல்லி வந்தேன் கடையை எடுத்துகிட்டு. ஆனால் எப்படியோ என்னை தேடி கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. எங்கள் வீடு திரும்பி கொஞ்சம் உள்ளே இருக்குது, அந்த உள்ளே இருக்கிற வீடும் கடை மெயின் ரோட்டில் இருந்துச்சு. அங்கத்துலேருந்து இங்கே வரதுக்கு கொஞ்சம் தூரம் தான், ஆனால் அதையும் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. நம்ம வேலை சுத்தமாக இருக்கிறதுனால தான் நம்ம தேடி வராங்க. சரியா? காசு நம்ம நாளைக்கு கூட சம்பாரிச்சிக்கலாம், காசு அதுக்காக முக்கியம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, காசு நாளைக்கு கூட சம்பாரிச்சிக்கலாம். நம்மளுடைய கஸ்டமர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு காலை ஃபுல்லாக அவங்க துணி கொடுக்கணும்னா நம்ம வேலையும் சுத்தமாக இருக்கணும், தையல் கூலியும் கரெக்டாக இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வரேன்.
ரெடிமேட் டாப்பு ரோலிங் தையல் போட்டு சைடு தையல் ஒரு ஒரு தையல் போட்டால் வீடாக இருந்தால் 40 ரூபா, கடையாக இருந்தால் 50 ரூபா. சரிங்களா? அதே readymade top full alteration. Full ஆல்ட்ரேஷனாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, கை நீட்டாக இருக்குக்கா வெட்டி தச்சு கொடுன்னுவாங்க. சைடு ஸ்லிட்டு ஓப்பன் இருக்குல்ல, அந்த ஓப்பன் நல்லா இறங்கி போயிருக்கும். 14 இன்ச்சு தான் அது வைக்கணும். அவன் பார்த்தீங்கன்னா நல்லா இறக்கமாக வச்சுட்டு விட்டுருப்பான் கடைக்காரன். அது வந்து கட் பண்ணி மேலே ஏற்றி தைக்கணும். சைடு ஓப்பன் பிரிச்சுட்டு சைடு ஓப்பனை வந்து மேலே ஏற்றி அந்த இது பண்ணி தரணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா 70 ரூபா நான் வாங்குகிறேன். வீடாக இருந்தால். கடையாக இருந்தால் 80 ரூபா 90 ரூபா வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த சுடிதாரு. அதை வந்து ஷோல்டர்லேருந்து கட் பண்ணி, புரியுதுங்களா? இப்போ இதுதான் சுடிதாருன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நீங்கள் கம்மி பண்ணி தைக்கணும் அப்படின்னும் போது என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் இங்கேருந்து தைப்பீங்க இல்லையா, அதை வந்து கம்மி பண்ணணும். இது வந்து இப்போ XXL, சரிங்களா? இதை வந்து ஒரு எல்லா மாற்றணும் அப்படின்னா ஷோல்டர் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஷோல்டரை கட் பண்ணி ஷோல்டர்லேருந்து சின்னது பண்ணணும். சரியா? நல்லா அகலமாக 4 இன்ச்சு 3.5 இன்ச்சு கொடுத்துருப்பான். ஷோல்டரை கட் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கை ரோலிங் இருக்கு இல்லையா, இந்த ரவுண்டு, இதை கட் பண்ணி தைக்கணும். அதுக்கு அடுத்தது சைடு தைக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த பாட்டத்துலேருந்து பிரித்து இந்த சைடு ஓப்பனை மேலே ஏற்றணும். அப்புறம் கீழே ஹைட்டாக இருந்துச்சுன்னா மடிச்சு தைக்கணும். ஸோ அதுக்கெலாம் வந்து நிறையவே காசாகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கீழெல்லாம் மடிக்கிற வேலை இல்லைன்னா 70 ரூபாய் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்களுமே கூட அதில் நிறைய வேலை இருக்குன்னா 80 ரூபாய் வாங்கிக்கோங்க. நம்மளும் வந்து சும்மா தைக்கல, இடுப்பு வலிக்க உட்காந்து தைக்கிறோம். நமக்கானதை நம்ம விட்டு கொடுக்க தேவையில்ல, அதுக்காக அதிகமாகவும் வாங்காதீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். கடையாக இருந்துச்சுன்னா அதே 80 ரூபாய் வாங்கலாம், 100 ரூபாய் வரைக்கும் வாங்கலாம், அதனுடைய வேலையை பொறுத்து. இது நான் ஆவரேஜாக ஒரு ரேட்டு சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டாப்பு கை தைக்கணும். ரெடிமேட் டாப்பு அதில் ஸ்டோன் இருக்கும், ரெடிமேட் லெஹங்காவாக இருக்கலாம், ரெடிமேட் பாவாடை சட்டையாக இருக்கலாம், இல்லை நார்மலான ஒரு பனியன் கிளாத்து சுடிதாராக இருக்கலாம். பனியன் கிளாத்லேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 250 ரூபாய்க்கெலாம் டாப் கிடைக்குது. ஆனால் அதில் கை தச்சு இருக்காது, நம்ம தான் தைச்சி தருவோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லாம் வச்சு நிறைய ஒர்க் இருக்குன்னா 50 ரூபா 60 ரூபா வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த கல் பிச்சுட்டு தான் நம்ம அந்த ஆமுல் தைக்க முடியும் இல்லையா? அதனால் கல்லுலாம் இருந்ததுன்னா 50 ரூபா 60 ரூபா வாங்கிக்கோங்க. கல்லாம் எதுவுமே இல்லை, ப்ளைனாக தான் இருக்குன்னா 40 ரூபா கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் யூனிஃபார்ம் கோட்டு தைக்கிறதுக்கு, அதாவது கோட்டு வச்சு யூனிஃபார்ம் தான் இப்போ எல்லா இடத்துலையுமே. கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட பார்த்துட்டிங்கன்னா கோட்டு வந்து பார்த்திங்கன்னா கோட்டு, சுடிதாரு, ஃபேண்ட்டு 3 தான் தைக்கணும். முன்னாடிலாம் சுடிதாரு, ஃபேண்ட்டு, ஷால் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ வந்து கம்பல்சரி இப்போ கொஞ்சம் வருஷமாகவே கோட்டு தான் வருது சின்ன பசங்களுக்கும் சேர்த்து. நீங்கள் வந்து கோட்டு தைச்சி அதில் காலர் கேன்வாஸ் வச்சு கோட்டு தைச்சி அதுக்கு ஃபேண்ட்டு தைச்சி சுடிதார் தைச்சிங்க அப்படின்னா பேக்கெட்லாம் வேறு வைக்கணும் சைடில். அதெல்லாம் நம்மளுக்கு நிறைய வேலைப்பாடு இல்லைங்களா? வீட்டில் தைச்சிங்கன்னா ஒரு 450 ரூபா வரைக்கும் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கிட்டு தான் இருக்கேன் 450 ரூபா. ஏன்னா நம்ம கேன்வாஸ் வாங்கி காலருக்கு கேன்வாஸ்லாம் வைக்கிறோம் பைண்டு காலருக்கு. ஸோ அதுக்கு 450 ரூபா. கடையாக இருந்தால் 500 ரூபாலேருந்து 550 ரூபா தாராளமாக வாங்கலாம்.
அதாவது நம்மளே வந்து வெட்டி நம்மளே தச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கோட்டு, சுடிதார், ஃபேண்ட்டு செட்டோடு சொல்கிறேன். யூனிஃபார்முக்கு ரெடிமேடாக ஒரு யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அர்ஜென்ட்டு சரி தைக்க முடியல அப்படின்னா ஒரு ரெடிமேடில் எடுத்துன்னு வருவாங்க. அது வந்து மேல் தையல் மட்டும் போட்டு தர சொல்லுவாங்க. அது எப்படின்னா கோட்டு வந்து தொலை தொலைன்னு இருந்ததுன்னா அது சைடு தையல் போட்டு பிடிச்சி தரணும். சுடிதாருக்கு கொஞ்சம் சைடில் பிடிச்சிட்டு ஃபேண்ட்டுக்கு மேல் தையல் போட்டு தரணும். 60 ரூபா வாங்கலாம். வீடாக இருந்தால், கடையாக இருந்தால் 70 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம். ஓகேவா? கோட்டு சொல்லிட்டேன்னா அடுத்து உள்பாவாடை. உள்பாவாடை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே 2-3 டைப் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம நார்மலாக சுற்றி தையல் போட்டு இடுப்புக்கிட்ட தையல் போட்டு கொடுத்தா 40 ரூபா வாங்கலாம். ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே நிறைய ஜாயிண்ட் வச்சு வரும். பெரிய பாவாடை, அகல பாவாடை, அதுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. நார்மலாக நம்ம போட்டு தரோம், சுற்றி 4 ஜாயிண்ட் வரும். 4 ஜாயிண்ட்டுக்கு 4 தையல், மேலே இடுப்புக்கிட்ட ஒரு சுற்றி ரவுண்டு தையல், இதெல்லாம் போட்டு கொடுத்தா 40 ரூபா வாங்கலாம். கடையாக இருந்தால் 50 ரூபா 60 ரூபா வாங்கலாம். இதுவே கண்டி நீங்கள் கட் பண்ணி தைச்சிங்க அந்த பாவாடையை, அது வீடியோ ஆல்ரெடி ஒன்று இருக்குது. நான் வந்து அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் தான் போட்டிருக்கேன், டிப்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். லாங் வீடியோ வேணால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். ஒரு பெரிய சைஸாக இருக்கிற ஒரு பாவாடை இப்போ நான் உங்களுக்கு அதுக்குமே ஒரு இது போட்டு காட்டுறேன். ஒரே ஒரு செகண்ட் இருங்க. இப்போது இதுதான் வச்சுக்கோங்களேன், பெரிய சைஸ் பாவாடை. இதுக்கு வந்து ஜாயிண்ட் நிறைய வரும். 1 2 3 4 5 6 கூட வரும். சரியா? பெரிய சைஸ் பாவாடை, உயரமும் பெருசாக இருக்குது அப்படின்னா இங்கே இடுப்புக்கிட்ட நாடா கோக்குறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல கரெக்டாக ஒரு 4 இன்ச்சு வெட்ட சொல்கிறாங்க. ஏன்னா மேக்ஸிமம் ஒரு 4 இன்ச்சு பெருசாக இருந்தால் தான் வெட்டி தைக்க சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அதில் கொஞ்சோண்டு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு வெட்டிட்டு இங்கேயும் வெட்டிட்டு இதை வந்து கரெக்டாக மறுபடியும் அதே இடத்துல வச்சு ரோல் பண்ணணும். அப்போ இந்த சைடு அகலமாக இருக்கும்போது கொஞ்சம் துணி வெளியே வரும். அப்போ என்ன பண்ண, இந்த கிராஸ் தையலில் கொஞ்சம் கொஞ்சம் கூட பிடிச்சிக்கணும். புரியுதுங்களா? இந்த கிராஸ் தையல் போடும்போது டாட் மாதிரி அப்படியே எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு பிடிச்சின்னு வந்துட்டிங்கன்னா அந்த பட்டி துணி இதில் வந்து கரெக்டாக உட்காந்துரும். அப்போது அது கரெக்டாக போயிடும். அந்த மாதிரி ஒரு ஃபுல் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணிங்கன்னா 50 ரூபா 60 ரூபா தாராளமாக வாங்கலாம். கடையாக இருந்தாலும் நீங்கள் 60 ரூபா வாங்கலாம். ஓகேவா? பாவாடைக்கு சொல்லிட்டோமா? அடுத்தது பாவாடை சட்டை சின்ன குழந்தைங்களுக்கு. சரியா? நான் வந்து இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு தான் போட்டிருக்கேன். 5 வயசு வரைக்கும் போட்டிருக்கேன். அது 1 வயசோ 2 வயசோ 3 வயசோ, 3 வயசு தைச்சாலுமே 5 வயசு வரைக்கும் போடலாம். 2 வயசு தைச்சா 4 வயசு வரைக்கும் போடலாம். ஸோ டோட்டலாகவே நான் ஒரு 5 வயசுக்குள்ளே குழந்தைங்களுக்கானதான் இப்போ நான் சொல்கிறேன். பெரிய பசங்களுக்கு நான் சொல்லலை. பெரிய பசங்கன்னா வந்து 10 வயசுலேயும் பாவாடை சட்டை போடுறாங்க, 15ல் போடுறாங்க. இப்போ கொஞ்சம் பெரியவங்களாக இருக்க கூட போடுறாங்க பசங்களாம். இப்போ அதை கொஞ்சம் லைக் பண்ணுறாங்க எல்லாருமே. பாவாடை சட்டை வந்து நடுவில் கொஞ்ச நாள் போடலை, ஆனால் இப்போ திரும்பவும் இந்த லெஹங்கான்ற ஒரு டைப் வந்ததும் அந்த பாவாடை சட்டையை திரும்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த லெஹங்காவிலையுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ தைக்கூலி வாங்கலாம்னா ரெடிமேடாக அவங்க கொடுத்துருவாங்க இல்லையா, பாவாடைலாம் ரெடிமேடாக இருக்கும். அதில் சைடு தையல் மட்டும் போட்டு நாடா கோக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? சட்டைக்கு டிசைன் வச்சு துணி மாதிரி கொடுத்துருவானுங்க. அதை வந்து நம்ம பிரின்சஸ் கட்டு மாடலில் ஒரு சட்டை தைக்கணும்.
பாவாடை சட்டை மாதிரியே தான் அதுவும், அதில் கொஞ்சம் டிசைனாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். பாவாடை சட்டைக்கு நம்ம வந்து கிராஸில் ஒரு கட்டிங் போட மாட்டோம் இல்லைங்களா, அதாவது பிரின்சஸ் கட்டு போட மாட்டோம், ஸ்ட்ரைட்டாக தைச்சிருவோம் டாட் பிடிச்சி. அதுவே வந்து லெஹங்காவாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து பிரின்சஸ் கட் போடுவோம், அவ்வளோதான். அதுதான் இதுக்கும் அதுக்குள்ள வித்தியாசம். ஒரு சாதாரண சின்ன சின்ன குழந்தை, ஒரு 2 வயசுலேருந்து 3 வயசு குழந்தைக்கு ஒரு பாவாடை சட்டை லைனிங் இல்லாமல் 250 ரூபா வாங்கலாம். சரிங்களா? லைனிங் இல்லாமல் ஒரு 2 வயசுலேருந்து 3 வயசு பாவாடை சட்டை குழந்தைங்களுக்கு 250 ரூபா வாங்கலாம். கடையாக இருந்தால் 300 ரூபா வாங்கலாம். பாவாடை சட்டை லைனிங் வச்சு அவங்க லைனிங் எடுத்து கொடுக்கணும், நம்ம எடுத்தால் செட் ஆகாது, நிறைய லைனிங் ஆகும். அதுக்கு பாவாடைக்கு மட்டுமே 2 மீட்டர் லைனிங் ஆகும், சட்டைக்கு ஒரு 1.5 மீட்டர் லைனிங் ஆகும். லைனிங் நம்ம எடுக்காமல் அவங்க எடுத்து கொடுத்தா, எதுக்குமே நான் மெட்டீரியலுக்கு காசு சொல்லலைங்க, தையல் கூலி மட்டும்தாங்க இதில் சொல்லியிருக்கேன். சரிங்களா? பாவாடை சட்டைக்கு லைனிங் அவங்க எடுத்து கொடுத்து நம்ம தச்சு மட்டும் கொடுத்தா 400 ரூபாய் வாங்கலாம். ஓகேவா? வீடாக இருந்தால் 400 ரூபாய், கடையாக இருந்தால் 450 ரூபா வாங்கலாம். பாவாடை சட்டை டிசைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டையில் பஃப் ஸ்லீவ் இருக்குது, நெக்கில் டிசைன் இருக்குது, பேக்கில் நாட்டு இருக்குது, ஃப்ரண்ட்டு பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரில் இருக்குது. இந்த வீடியோ இப்போ தான் நம்ம லாஸ்ட்டாக போட்டோம். பாவாடை சட்டை கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ இப்போ தான் நம்ம லாஸ்ட்டாக போட்டிருக்கோம். வேணுன்றவங்க போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போது நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாவாடை சட்டை வீடியோ போட்டிருக்கோம், வேணும்னா அதில் போய் பாருங்கள். நிறைய டிசைன் வச்சு தான் நான் அதில் தைச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பாட்டத்தில் ஒரு சுருள் சுருளாக வரும் இல்லைங்களா, அந்த ஃப்ரில்லு வச்சு இப்போ தைக்கிறாங்களே அந்த மாதிரி டிசைன் இருக்குது, பஃப் ஸ்லீவ் இருக்குது, ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அதில் ஸ்டோன் ஒட்டி தர சொல்லுவாங்க, ஸ்டோன் நெக்குக்கும் கைக்கும் வச்சு தச்சு தர சொல்லுவாங்க, லேஸ் ஒர்க் பண்ண சொல்லுவாங்க, நாட்டு இருக்குது, நாட்டில் மணி இருக்குது. ஸோ இதுதான் டிசைன் பாவாடை சட்டை. சரியா? அந்த டிசைன் பாவாடை சட்டை அவங்களே எல்லாம் வாங்கி கொடுத்தா நம்ம 450 ரூபா வாங்கலாம். நம்ம எல்லாமே வாங்கி தைச்சா அது அதிகமாக போகும். அது ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு விலை இருக்கும், ஒரு ஒரு மெட்டீரியலுக்கு ஏற்ற ரேட் இருக்கும். 50 ரூபா இருக்கும், 30 ரூபா இருக்கும், 40 ரூபா இருக்கும். லேஸ் 10 ரூபாயிலையும் இருக்குது, 30 ரூபாயிலையும் இருக்குது. நாட்டு மணி 30 ரூபாயில் இருக்குது, 50 ரூபாயில் இருக்குது. ஏன்னா நம்ம அதை கணிக்க முடியாது கரெக்டாக. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானும் அதற்கான ஒரு இது வந்து நான் இதில் சொல்லலை. நீங்கள் மெட்டீரியல் இல்லாமல் நார்மலாக லைனிங் வச்சு டிசைன் பண்ண ஒரு பாவாடை சட்டைக்கு 450 ரூபா தாராளமாக வாங்கலாம். வீட்டில் தைச்சா. கடையில் தைச்சா 500லேருந்து 550 ரூபா தாராளமாக வாங்கலாம். அடுத்தது லாங் கவுன். லாங் கவுனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைனிங் கொடுத்துடணும். ஏன்னா அதுக்குமே வந்து 3.5 மீட்ரு 4 மீட்ரு லைனிங் ஆகும். 3.5 மீட்ரு லைனிங் எடுத்து நம்ம கணக்கு பண்ணல, சாதாரணமாக தைக்கூலி மட்டும்தான் சொல்கிறோம். ஒரு லைனிங் எடுத்து கொடுத்துட்டாங்க, எந்த டிசைனுமே இல்லை, நாட்டு கூட வேண்டாம், கையெல்லாம் பஃப் வேண்டாம், லேயர் லேயராக வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வேண்டாம். நார்மலாக ஒரு கவுன், லாங் கவுன் வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க போய் பாருங்கள். கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ரொம்ப தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
Long gown video cutting and stitching video இருக்குது, வேணுன்றவங்க போய் பாருங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்பப்போ லைவ் போடுவேன். லைவ்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய model blouse, model blouse cutting, stitching, long gown, churidar cutting, churidar stitching, puff sleeve எல்லாமே லைவ் வீடியோவிலையும் இருக்குது, சாதா வீடியோவிலையும் இருக்குது. சரிங்களா? வேணுன்றவங்க போய் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங் கவுனு லைனிங்லாம் இல்லாமல் ஒரு பாக்கழுத்து வச்சு சிம்பிளாக 400 ரூபாய் வாங்கலாம். ஒரு லைனிங் வந்து அவங்க கொடுத்து அந்த லைனிங்கை வெட்டி ஒரு பாவாடை சட்டையை வெட்டி தைச்சா 400 ரூபா வாங்கலாம். கடையாக இருந்தால் 500 ரூபா, 550 ரூபா வரைக்கும் வாங்கலாம். அதுவே அந்த லாங் கவுனில் ஒரு டிசைன் இருக்குது. நெக்குக்கு டிசைன் கேட்பாங்க, பஃப் கை கேட்பாங்க, இல்லை 3/4 கை கேட்பாங்க, கீழே ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ரில் மாதிரி ஏதாவது வச்சு கேட்பாங்க. ஒரு லைன் மட்டும் சின்னதாக, அதாவது ஒரு அரை, அதாவது ஒரு 10 இன்ச்சில், சரிங்களா, ஒரு டிசைன் கேட்பாங்க சுருக்கம் வச்சு அந்த மாதிரி. இல்லைனா ஒரு பெல்ட்டு கேட்பாங்க, நாட்டு கேட்பாங்க, பேக்கில் ஜிப்பு கேட்பாங்க. இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி 550 ரூபா வாங்கலாம். நம்ம அதில் பண்ணுற ஒர்க்கு பொறுத்து தான் அதுக்கெலாம் ரேட்டு. சரிங்களா? அதுக்கு ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது. வாங்குகிற பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுக்கு ரேட்டு மாறும். ஸோ நான் வந்து ஆவரேஜ் ரேட்டு சொல்லியிருக்கேன். 550 ரூபா தாராளமாக வாங்கலாம். கடையாக இருந்தால் 600 ரூபா, 700 ரூபா வரைக்கும் வாங்கலாம். ஏன்னா அதில் ஒர்க்கு நம்மளுக்கு அந்தளவுக்கு இருக்கும். லாங் கவுனில் சுற்றி சுற்றி தைக்கணும். அதில் லேயராக டிசைன் ஏதாவது கேட்டாங்க, இல்லாட்டி அதான் சொல்கிறேன் ஜிப்பு இல்லை 3/4 ஸ்லீவ்லேயே ஓப்பன் வச்சு கேட்பாங்க. நம்ம சேனலில் இருக்குது அந்த வீடியோ. கைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ இதுதான் வச்சுக்கோங்களேன் கை. இப்போது இதுதான் ஸ்லீவுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்லீவில் இப்படி இந்த மாதிரி நான் வந்து ஓப்பன் வச்சு ஸ்லீவ்லாம் தைச்சிருக்கேன். தெரியுதுங்களா? வீடியோக்கு நல்லா தெரியுதா என்னன்னு தெரில. இந்த மாதிரி ஓப்பன் வச்சுருக்கோம் ஸ்லீவில். அப்புறம் வந்து இங்கே கீழே வந்து நாட்டு கேட்பாங்க. அப்புறம் வந்து இதிலே வந்து கீழே வந்து பட்டி டிசைன் கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. ஸோ அதை பொறுத்து தான், அந்த டிசைனை பொறுத்து தான் ரேட்டு மாறும். நீங்கள் அந்த மாதிரிலாம் இருந்தால் 550 ரூபா, 600 ரூபா தாராளமாக வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தலைக்காணி உரை வீட்டில் தைக்கிறவங்களுக்குலாம் இந்த மெயினாக நான் சொல்கிறேன், கடைங்களுக்குமே கூட இது வரும். தலைக்காணி உரை வந்து மேல் தையல் மட்டும் போட்டால் போதும், எதுவுமே பண்ண வேணாம். சுற்றி 3 பக்கம் தையல். இப்போ இதுதான் தலைக்காணி உரைனா சுற்றி இப்படி 3 பக்கம் தையல் போட்டு கொடுத்தா மட்டும் போதும்னா 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் வாங்கலாம். அவ்வளோதான் அதுக்கு திட்டம். அதுக்கு மேலே வாங்கணும்னா செட் ஆகும். கடையாக இருந்தால் 20 ரூபா வாங்கலாம். அதே தலைக்காணி உரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் ரெடி, சரிங்களா? ஒரு துணி கொடுத்துட்டாங்க, ஒரு சாரியோ ஒரு ஏதோ ஒரு துணி ஒன்று கொடுத்து இதில் வெட்டி தைச்சி கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளே கட் பண்ணி நம்மளே தைச்சோம்னா 30 ரூபா 40 ரூபா தாராளமாக வாங்கலாம். ஏன்னா அதுக்கு சுங்கு வைக்கணும், மடித்து தைக்கணும், பைப்பிங் மாதிரி ஓர தையல் போடணும், எல்லாமே பண்ணோம். நம்மளே கட் பண்ண வேறு செய்யணும். 30 ரூபா 40 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரெடி தலைக்காணி உரை வந்து 30 ரூபாலேருந்து 40 ரூபா தாராளமாக வாங்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாதா சுடிதார். இப்போது ஒரு சாதா சுடிதார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சாதா சுடிதார் வந்து எந்த டிசைனுமே கிடையாது, எந்த லைனிங்குமே கிடையாது. ஒரு நார்மலான ஒரு சுடிதார், பெரியவங்களுக்கோ அது சின்னவங்களுக்கோ 10லேருந்து வச்சுக்கோங்களேன், 10லேருந்து ஒரு 20 25 வயசு வச்சுக்கோங்களேன். ஒரு சாதா சுடிதாருக்கு 250 ரூபா வாங்கலாம். சரியா? அதில் எந்த டிசைனுமே இல்லாமல் ப்ளைனாக ஒரு மெட்டீரியல், ஒரு 500 ரூபா மெட்டீரியல், 400 ரூபா மெட்டீரியல், ஒரு சிம்பிளாக ஒரு சுடிதார் வீட்டில் போட்டுக்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா 250 ரூபா 300 ரூபாய்க்குள்ளே வாங்கலாம். கடையாக இருந்தாலும் 300 ரூபாலேருந்து 350 ரூபா வாங்கலாம். இதுவே அந்த சுடிதாரில் லைனிங் வச்சு தைக்கணும் அப்படின்னாக்கா 400 ரூபா வாங்குங்க. லைனிங் அவங்க கொடுத்தா, நம்ம போட்டால் கிடையாது. நம்ம போட்டோம்னா 400லேருந்து 480 மாறும், 2 மீட்டர் லைனிங்கோடு சேர்த்து. இதில் வந்து நான் லைனிங் இல்லாமல் சொல்கிறேன், தையல் கூலி மட்டும் சொல்கிறேன், 400 ரூபா வாங்கலாம். இதுவே கண்டி கடையாக இருந்தால் 450 ரூபாலேருந்து 500 ரூபா வாங்கலாம். ஓகேவா? டிசைன் சுடிதார், டிசைன் சுடிதார் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெக்கில் டிசைன் கேட்பாங்க, பேக்கில் ஜிப்பு கேட்பாங்க, கை 3/4 கேட்பாங்க, கையில் டிசைன் கேட்பாங்க, பேக் நெக்கும் டிசைன் கேட்பாங்க, ஓவல் டிசைன் கேட்பாங்க. அப்புறம் வந்து அதே வந்து ஃபேண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதா ஃபேண்ட்டு இருக்குது, கேதரிங் ஃபேண்ட் இருக்குது, பட்டேலா ஃபேண்ட் இருக்குது, நார்மல் ஃபேண்ட் இருக்குது. ஃபேண்ட்லேயும் நிறைய டிசைன் இருக்குது. ஸோ டிசைன் ஃபேண்ட்டோ டிசைன் சுடிதாரோ மாடல் சுடிதாரோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் 500 ரூபா வீட்டில் தைச்சா வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுக்கு சுடிதார்லாம் வேலைப்பாடு அதிகம். blouse கூட தைச்சி போட்டுடலாம், சுடிதார் ரொம்ப லேட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாலேருந்து 600 ரூபா தாராளமாக வாங்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப மெயின் இதுதான். இது கடையோ இல்லை வீடோ ஏதோ ஒன்று, சரிங்களா? இல்லை நீங்கள் இப்போ தான் தைக்க கற்றுக்குறீங்கனாலும் தைக்க கற்றுக்குறவங்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் முதல்ல கொஞ்சம் வீட்டில் இருந்து பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அப்போது என் பையன் குழந்தையா இருக்கும் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை எனக்கு ரொம்ப கை கொடுத்தது. இந்த இப்போ நான் சொல்ல போகிற இந்த பழைய துணி தைக்கிறது. பழைய துணி வந்து கடையில் தைச்சி தர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டெய்லர் தைச்சி தர மாட்டாங்க. இது ஒன்று, இந்த ஒரு கான்செப்ட் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பழைய துணி வந்து கடையில் தைச்சி தர மாட்டாங்க. அதாவது ரொம்ப நல்லா தைக்கக்கூடிய வீட்டிலே தைச்சா கூட நிறைய model blouse தைக்கிறவங்க வீட்டாக இருந்தால் கூட தைச்சி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து இதனுடைய தெளிவான ஒரு வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுவே ஏன்னா வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நம்ம பார்ட் 1 பார்ட் 2வாக பிரிச்சுக்கலாமா, இல்லை இதிலே ஃபுல்லாக முடிச்சிடலாமா? சரி ஓகே, நம்ம இதிலே நம்ம பார்ட் 1 பார்ட் 2வாக போட்டலாம். ஏன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து அடுத்தது blouse இருக்குது. ரொம்ப மெயினே வந்து blouse தான். ப்ளவுஸ்க்கானது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோக்கு அடுத்து உடனே அந்த வீடியோ நான் போட்டுறேன். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. நிறைய லைவ் வீடியோ போட்டிருக்கேன். model blouse நிறைய தைச்சி போட்டிருக்கேன். மாடல் மாடலாக blouse, மாடலாக ஸ்லீவு, பஃப் கை, அப்புறம் பார்த்திங்கன்னா லாங் கவுன் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்னு சொல்லி நிறைய வீடியோஸ் இருக்குது. வேணுன்றவங்க போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2வில் இதற்கான பேலன்ஸ் வீடியோ பார்க்கலாம். இந்த பழைய துணியினோட டீட்டெயில்ஸ் நான் அதில் சொல்கிறேன். நீங்கள் இதிலெல்லாம் சம்பாதிக்க முடியாத காசு இந்த பழைய துணி தைச்சா தாராளமாக சம்பாதிக்கலாம். ஏன்னா நான் ஒரு காலத்தில் இந்த பழைய துணி தைச்சே நிறைய காசு நான் சம்பாரிச்சிருக்கேன். வீட்டிலேயே இருந்து குழந்தையும் பார்த்துக்கிட்டு வீட்டில் இருந்து நம்ம தைக்கவும் செஞ்சுக்கிட்டு, அதுவும் பழைய துணி தைச்சி, பழைய துணி தைக்கிறதுக்கு அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. நம்ம அதை கொண்டு இதை பழகிக்கலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? பழைய துணியை தைச்சி புது துணிக்கு நம்ம தாராளமாக பழகிக்கலாம். நீங்கள் அதை தைச்சி கொடுக்கும்போது உங்களுக்கு நிறைய ஆளுங்க அறிமுகமாவாங்க. உங்ககிட்ட தொடர்ந்து துணி தைக்க வருவாங்க. வீடாக இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா பழைய துணியை கடையில் தைக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு சாஸ்திரம்லாம் பார்ப்பாங்க, பழைய துணி நான் தைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கொஞ்சம் கூச்சப்படாமல் நீங்கள் இறங்கி அந்த வேலையை வாங்கி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தாராளமாக சம்பாதிக்கலாம். அதுக்கு நான் கேரண்டி. சரியா? அதுக்கு வந்து அவங்க நீங்கள் ஒரு 10 ரூபான்ற இடத்துல அந்த 20 ரூபா சொன்னாலுமே அதில் வேலைப்பாடு இருக்குன்னு அவங்க கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அந்த துணி அவங்களுக்கு முக்கியம். பழைய துணி வந்து எங்கேயுமே அந்த அளவுக்கு சீக்கிரத்தில் தைச்சி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அதை மட்டும் வீட்டில் தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறையவே காசு வரும். நம்ம இதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? நான் இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக சொல்லித்தரேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா? வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. Thanks for வாட்சிங்.